என்னை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை என்பது உயிரினங்களுக்கான படமாக நான் சொல்ல முடியும். மற்ற மனிதர்களுக்கான படம்ங்கிறதை காட்டிலும் எல்லா உயிரினங்களுக்கும் சேர்ந்த படமாக நான் அதை பார்க்கிறேன். அடுத்த வந்த நண்பர்களே, தயவுசெய்து எப்பவுமே குழப்பமும் அதே சொதப்பல் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயா அதியமான் அவர்களிடம். நீங்க பேசினப்புறம் நான் பேசினப்புறம் தான் நீங்க இருக்கணும். இந்த சொதப்பல் இல்லைன்னா அந்த நாய்வால் நிகழ்ச்சி இல்லை, மன்னிக்கணும். உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு யார் வாழ்த்துறை வழங்குவது பொருத்தமான மனிதர், தகுதியான மனிதர் என்று யோசித்த போது எங்களுக்கு ஐயா அதியமான் அவர்கள் தான் வந்து நினைவுக்கு வந்தார். உண்மையிலே சொல்லுகிறேன் நண்பர்களே, அவரிடம் இருக்கிற 1000 கதைகள் இருக்கிறது அருந்ததிய மக்களுடைய வாழ்க்கை பற்றி. 1000 தமிழ் சினிமாக்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை முறை அவருக்கு தெரியும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் தெரியும். அது இன்னும் சொல்ல போனா நம்மள மாதிரி ஒரு பெருந்தன்மையான ஆளுக்கு உலகத்திலே யாரும் கிடையாது. அது நம்ம தமிழ மாதிரி எல்லாம் அங்கேயும் கண்டுபிடிக்க முடியாது. மற்றவெல்லாம் ரிசர்வேஷன் வேணும் வேணும்னு போறான்னா வேண்டாம் வேண்டாம், ரிசர்வேஷன் முள்ள நீங்க தான் உங்களுக்கே வச்சுக்கொண்டு கொடுக்குற ஒரு பெருந்தன்மையான மனது நம்ம தமிழர்களுக்கு தான் இருக்குது. என்னன்னா 100க்கு 100% கக்கூஸ் வலிக்கிற ஒரு இடஒதுக்கீட அருந்ததிய மக்களுக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறோம் அல்லவா? அந்த பெருந்தன்மை இந்த ஜென்மங்களுக்கு தான் இருக்கு. மற்றதுலாம் ஃபேன் போடுறதுலாம் வந்து இடஒதுக்கீடு வேணும், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வேணும், டிஆர்ஓக்கு வேணும், மற்ற எல்லாத்துக்கும் வேணும். ஆனா இந்த தூய்மை தொழில போறதுக்கு மட்டும் போட்டியே கிடையாதுங்க. 100க்கு 100% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டிருக்கிற ஒரே தொழில் இந்த நம்ம தூய்மை தொழிலாளர்கள். ஐயா சொன்னாரு, மனித மலத்தை மனிதனை அள்ளக்கூடிய அவலம் இன்னைக்கு. வீட்டுக்கு போயிருந்தப்ப கூட ஒரு ஐயா தான் சொல்லிட்டு இருந்தாரு, மேனுவல் ஸ்கேவேஞ்சிங்கிறது வந்து நம்ம கக்கூஸ் மனித மலத்தை அள்ளுறது, கக்கூஸ் அள்ளுறது அந்த மாதிரி மட்டும் அல்ல, குப்பை லாரிகளில் குப்பை சேகரித்து கொண்டு ஏறி போகிறார்களே அவர்களும் மேனுவல் ஸ்கேவெஞ்சர் தான். அந்த குப்பை லாரியில் என்னென்ன இருக்கு? உண்மையிலே வந்து நடிகர் சிவகுமார் கிட்ட போட்டோ எடுத்தாரு, அடிச்சு போட்டா நல்லா பேசுனாங்க. நம்ம என்னைக்கா வந்து குப்பை லாரியில போற தோழம் கூட நின்று போட்டோ எடுத்திருக்குமா? இல்ல நம்ம அந்த குப்பை லாரியில ஏறி போய் நம்ம என்னைக்கா பயணம் போயிருக்கோமா? அந்த குப்பையில எத்தனை குப்பை இருக்கு? நம்ம மூக்கு சளியிலிருந்து நம்மளுடைய 3 நாட்கள் துணியிலிருந்து எத்தனை விதமான அசுத்தங்களும் அழுக்குகள் இருக்கு. ஆனால் அவர்கள் தூய்மை தொழிலாளர்கள் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்ல வர்றதில்லைங்கிறத ஐயா அதியமானவர்கள் மிக வருத்தத்தோடு வந்து பேசிட்டு இருந்தார். ஆக இப்படிப்பட்ட ஒரு துயரமான, அதாவது சாதிய அடுக்குகளிலேயே கீழ் அடுக்காக இருக்கிற அருந்ததிய மக்கள் வாழ்க்கையில் இந்த 100% இடஒதுக்கீடு கொடுத்திருந்ததற்கு மத்தியில் அவர்களுக்காக 3% உள்ஒதுக்கீடு இன்னைக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது தோழர் அதியமானும்.